அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Thoppur dargah பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தர்கா எங்கே இருக்குது, Thoppur தர்காவோட சிறப்பு என்ன, அதோட சேர்த்து Thoppur kanavai பற்றியும் அதில் இருக்கக்கூடிய மர்மம் என்னங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இந்த தர்கா சேலம் டு தர்மபுரி பைபாஸில் இருக்கக்கூடிய thoppur என்ற இடத்துல இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இதை கட்டியிருக்காங்க. உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, மேலும் பலவிதமான பிரச்சனைக்கும் இங்கே வந்தால் தீர்வு கிடைக்கும். இங்கே இருக்கக்கூடிய மரத்தில் தொட்டில் கட்டியிருக்காங்க, வளையல்கள், குழந்தைகள் பொம்மைகள் கட்டியிருக்காங்க, பூட்டு போட்டிருக்காங்க. எல்லாமே அவங்கவுங்களுடைய வேண்டுதலுக்காக பண்ணியிருக்காங்க. இந்த Thoppur தர்காவுக்கு வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடியே நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, மது அருந்திட்டு இங்கே வரக்கூடாது. குழந்தை இல்லாதவங்க உடம்புல பேய், பில்லி, சூனியம் எந்த பெரும் பிரச்சனை இருந்தாலும் தீர்வு கிடைக்கும். இயற்கையான தாராள இடவசதி, தூய்மையான காற்று இங்கே இருக்கும். இங்கே ஹஜ்ரத் சையத் ஷா வலியுல்லா அவர்களோட சமாதி இருக்குது. தொப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்லணும். இப்போ சொல்ல போகிற விஷயத்துக்கும் இங்கே இருக்கிற தர்காவுக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் தீர்வு இருக்கலாம். இங்கே இருக்கிற Thoppur kanavai தினசரி விபத்து, காவு வாங்கப்படும் உயிர்கள் ஏராளம். அவ்வளவு அபாயகரமானது Thoppur kanavai. இந்த விபத்துகளுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, சாலையின் அமைப்பு, திருப்பங்கள் நிறைந்த இறக்கமான சாலை. ரெண்டு, எல்லோரும் சொல்கிறது போகும்போது ஒரு பொண்ணும் குழந்தையும் திடீர்னு சாலையை கிராஸ் பண்ணுறாங்க, அப்போது தான் நிறைய தடுமாறி விபத்து நடக்குதுன்னு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இதில் இந்த மனுஷங்க பண்ணுற அமானுஷங்கள் நிறையா இருக்குது. ஒன்று, ஒரு லிட்டர் பெட்ரோலை மிச்சம் பண்ணுறதுக்காக வண்டியை நியூட்ரலில் வச்சு ஓட்டுறது, ரூல்ஸுங்கிற பேரில் தகர டப்பாவை ரோட்டுக்கு நடுவில் வைக்கிறது, இது மாதிரி வேலையெல்லாம் நடக்கும். Thoppur தர்காவை காக்கிற சக்தி இந்த மக்களையும் காக்கணுங்கிறது தான் நம்முடைய எண்ணம். இந்த பிரபஞ்ச சக்தி கண்டிப்பாக இந்த ஊர் மக்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கும்.